வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஃபோட்டோவுக்கு எப்படி நம்ம QR set பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபோட்டோவுக்கு QR set பண்ணதுக்கு ரெண்டு ஸ்டெப் இருக்குது நண்பர்களே. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம கூகுள் குரோம்லேயே பண்ணலாம், நம்ம ஃபோட்டோஷாப்லேயும் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கூகுள் குரோமில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. உங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓப்பன் பண்ணிவிட்டு இது இருக்கு இல்லைங்களா, மீ QR இருக்குங்களா, இதான் வெப்சைட்டு போட்டுட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. கிரியேட் QR இருக்கு இல்லைங்களா, இது ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோடனே நம்மளுக்கு எந்த இதெல்லாம் பண்ணலாமோ அது காமிக்கும். உங்களுக்கு PDF வேணால் PDF பண்ணிக்கோங்க. யூடியூபுக்கு, வாட்ஸ்அப்புக்கு, ஆடியோவுக்கு, மேப்பு, நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அதில் QR set பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்ம வந்து ஃபோட்டோவுக்கு பண்ண போகிறோம். அதனால் இமேஜ் இருக்குங்களா, இதை கிளிக் கொடுங்க. இந்த அப்லோடு இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு ஃபைல் வந்து எந்த லொக்கேஷனில் இருக்கோ எடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க நண்பர்களே. இங்கே நேம் கேட்குது, ஏதாவது ஒரு பேர் கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து என்ன கேட்டகிரின்னு கேட்குது, உங்களுக்கு எஜுகேஷன் கொடுத்து உங்களுக்கு என்ன கேட்டகரியோ அதை கொடுத்துக்கோங்க நண்பர்களே. கொடுத்துட்டு இதோ கஸ்டமைசைஸ் QR download இருக்குங்க, அது கொடுங்க நண்பர்களே. ஒரு 2 செகண்ட் கழிச்சு லோட் ஆகி ஓப்பன் ஆகும். உங்களுக்கு எந்த மாரி டிசைன்லாம் வேணுமோ பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கிறதே போதும். நம்மளுக்கு ஜென்ரேட் ஆன QR வந்து சைடில் காட்டும். உங்களுக்கு எந்த ஃபார்மேட் வேணுமோ வச்சுக்கோங்க. PNG, JPG, நம்ம JPG வச்சுக்கலாம். சைஸ் வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ வச்சுக்கோங்க. நான் 500 வச்சுருக்கேன். கொடுத்துட்டு கொடுத்த மாதிரி டவுன்லோடு இருக்கா, இது கொடுத்துக்கோங்க. டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் பண்ண QR ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு AX கொடுங்க. நம்மளுக்கு எந்த ஃபோட்டோவில் வைக்கணுமோ வச்சுக்கோங்க நண்பர்களே. நமக்கு இந்த வச்சுட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா கூகுள் ஸ்கேனர் கூட வச்சு ஸ்கேன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளே ஸ்டோரில் போங்க, மீ QRனு போட்டு சர்ச் பண்ணுங்கள். ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அதில் போட்டு நம்ம ஸ்கேன் பண்ணிக்கோங்க, வந்து ஓப்பன் ஆகிரும். போட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்ம இப்போ வந்து ஸ்டெப் 2 பார்க்கலாம் நண்பர்களே. இது டெலீட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ வந்து ஃபோட்டோஷாப்பில் எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். க்ரியேட்டிவ் கிளவுட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து பெய்டு வெர்ஷனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும். இதோ ஸ்டாக் மார்க்கெட் இருக்குங்களா, ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தா ப்ளக்இன்னு இருக்கும், அது ஓகே கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு நிறைய வரும் நண்பர்களே. உங்களுக்கு வேணும்னா இதில் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு QR தான் தேவை. இந்த சர்ச் இருக்குங்களா, இதில் போய் QRனு போட்டு என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்த உடனே இல்லை நிறைய இருக்கும். நம்மளுக்கு QRGenerator இருக்கு இல்லைங்களா, இது ஓகே கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணுறதுனால எனக்கு ஃபோட்டோஷாப்பில் இருக்குது. அப்படியே விண்டோஸ் வாங்க நண்பர்களே. எக்ஸ்டென்ஷன் இருக்கா ஓப்பன் பண்ணி இது இருக்கு இல்லைங்களா, QR இருக்குங்களா, ஓகே கொடுங்க. நம்மளுக்கு வந்து தனியாக ஒரு QRனு ஒரு பேனல் வந்து ஒர்க் ஆகும். உங்களுக்கு வந்து ஏன்னா டெக்ஸ்ட் வேணாலும் டைப் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அப்படி இல்லைனா உங்களுக்கு யாருனா ஃபோன் நம்பரு இப்படி கூட டைப் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு லார்ஜ் வேணுமா லீகல் வேணுமா இப்படி கூட நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இது என்ன கலரில் வேணும். நம்மளுக்கு ஃபோட்டோஷாப்பில் கொடுத்துருக்கிற QR generator வந்து டெக்ஸ்ட் மட்டும் தான் பண்ண முடியும் நண்பர்களே. இது வந்து நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க நண்பர்களே. போஸ்ட் இமேஜின்னு இருக்கு இல்லைங்களா, நம்மளுக்கு இதான் வெப்சைட் அட்ரஸ்ஸு. நம்மளுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்களே. போஸ்ட் இமேஜின்னு போட்டு இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுங்க. நம்மளுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த சூஸ் இமேஜின்னு இருக்கா, உங்களுக்கு எந்த லொக்கேஷனில் இமேஜ் இருக்கோ அது ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். இந்த லோட் ஆகுது, ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. இந்த ஃபஸ்ட்டில் ஒரு லிங்க் வருதா, இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம ஃபோட்டோவை லிங்காக மாற்றி நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம். அதாவது கியூஆராக மாற்ற போகிறோம். அப்படியே ஃபோட்டோஷாப்புக்கு வந்துருங்க நண்பர்களே. நம்ம QR generate ஒரு பேனல் வந்து டவுன்லோட் பண்ணிடலாம். அதில் வந்து அப்படியே பேஸ்ட் கொடுத்துங்க நண்பர்களே. கொடுத்துட்டு QR ஜென்ரேட்டும் கொடுங்க. நம்மளுக்கு QR அதே ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும் பாருங்கள். கண்ட்ரோல் ஏ எக்ஸ் கொடுங்க நண்பர்களே. கொடுத்துட்டு அப்படியே அந்த இமேஜுக்கு வந்துடுங்க. கண்ட்ரோல் வி கொடுங்க. நம்மளுக்கு இமேஜ் பெருசாக இருக்கும், சின்னது பண்ணிக்கிட்டு அப்படியே வச்சுருங்க நம்மளே. எந்த இடத்துல வேணுமோ அப்படியே வச்சுருங்க. மொபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த கியூஆருக்கு ஸ்கேன் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. கூகுள் லென்ஸில் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு, ஆல்பத்துக்கு இந்த மாதிரி கியூஆருக்கு என்ன வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நம்ம இந்த QR scan பண்ணாலே இந்த ஃபோட்டோ நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you நண்பர்களே. வணக்கம்.